நான் என்பது நீ அல்லவோ? அத்தியாயம் இரண்டு. இரண்டு மணி நேரமாக சுற்றி அலைந்து ஒரு வழியாய் அந்த வீட்டை கண்டுபிடித்தாள். கூர்காவிடம் உள்ளே போக அனுமதி வாங்கவே மேலும் அரை மணி நேரம் போயிற்று. ஒரு வழியாய் உள்ளே இருப்பவர்களிடம் அனுமதி வாங்கிக் கொண்டு இவளை வரவேற்பு அறையில் உட்கார வைத்து விட்டு சென்றான். வீட்டின் ஒவ்வொரு இடுக்கிலும் பணத்தின் செழுமை தெரிந்தது. தன்னையே ஒருமுறை பார்த்து கொண்டாள். அலுவலகம் செல்வதற்காக ஓரளவு விலை உயர்ந்த சுடிதாரையே அணிந்திருந்தாள். அது கூட அந்த வீட்டிற்கு பொருந்தாதது போல் இருந்தது. அணிந்திருக்கும் உடை கூட ஒருவரை தாழ்வு மனப்பான்மைக்குள் தள்ளிவிடும் என்று இதற்கு முன்னால் யாராவது கூறியிருந்தால் அரை லூசு என்று அவர்களை முகத்திற்கு நேரே கூறியிருப்பாள். ஆனால் இப்போது அவளுக்குள் அப்படித்தான் தோன்றியது. மாடிப்படிகளில் இறங்கி வந்த நடுத்தர வயதுடைய தம்பதியரை பார்த்தாள். கோட்டு சூட்டில் இருந்தவர் அலுவலகம் செல்ல தயாராகி இருப்பது போல தோன்றியது. வணக்கம் என்று இவள் கை குவிக்க அவர் தலையை மட்டும் ஆட்டினார். அங்கிருந்த சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டனர். ஆபீஸ் போக நேரமாச்சுது. நிவிதா பெயர் சொல்லவும் தான் உள்ளே வர சொன்னேன், என்ன விஷயம் என்று சொல்லு. உட்கார கூட சொல்லாமல் அவர் பேசவும் உட்காரலாமா என்று கேட்டார். எதிரே இருந்த சோஃபாவை காட்டினார். அவளை ஊடுருவி பார்த்த வளர்மதிக்கு அன்றலர்ந்த ரோஜா மலர் போல் இருந்த அவளது அழகு கண்ணை உறுத்தியது. ஆமா, நீ எதுக்கு எங்களை பார்க்கணும்னு கேட்ட? நிவிதா அண்ணியை பத்தி பேச. ஏன், அவளுக்கு என்ன என்றதும் தங்கள் வீட்டில் நடப்பதை கூறினாள். சரி, இதை எதுக்கு எங்க கிட்ட வந்து சொல்ற என்று கேட்டார் வளர்மதி. உங்க மகளுக்கு வேலை எதுவும் செஞ்சு பழக்கம் இல்லை. அதுவும் இப்ப குழந்தை வேறு உண்டாகி இருக்கிறாங்க. மூச்சுக்கு நூறு தரம் அம்மா வீட்டு பெருமையைத்தான் பேசிட்டே இருக்கிறாங்க. அதான் அவங்கள உங்களை வீட்டுல சேர்த்துக்கோங்கன்னு சொல்ல வந்தேன். எப்படியோ எங்க வீட்டு பாதி சொத்துக்கு உங்க அண்ணனை அதிபதியாக்க வந்திருக்கிறேன்னு சொல்லு என்றதும் உண்மையாகவே அவளுக்கு கோபம் வந்தது. சொத்து சொத்து சொத்து, உங்க சொத்தை தூக்கி குப்பையில போடுங்க. உங்க பொண்ணு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்ல வந்தேன். இப்ப கூட சொத்து பத்தி பேசுறீங்க நீங்க. உங்களை மாதிரி அன்னக்காவடிகளுக்கு எல்லாம் திமிருக்கு மட்டும் குறைச்சல் இருக்காது. வளர்மதி கடுக்கடுத்தா. வளர், பேசாம இரு. உங்க அண்ணனை கட்டிக்கிட்டா இந்த மாதிரி தான் வாழ வேண்டி இருக்கும். அதனாலதான் நாங்க எவ்வளவோ வேண்டாம்னு சொன்னோம், கேட்கவே இல்லவா. அப்ப பட வேண்டியது தானே. தெய்வீக காதல்னு சொன்னான்ல உங்க அண்ணன், அந்த காதல் ஒரு வருஷம் தாண்டறதுக்குள்ள பிச்சுக்கிடுச்சா? தெய்வீக காதலோ இல்ல கருமாந்திர காதலோ எனக்கு தெரியாது. எங்க அண்ணனை பொறுத்த அளவில் அவன் உண்மையிலேயே உங்க தங்கச்சிய உருகி உருகி காதலிக்கிறான். அதனாலதான் அம்மாவை கஷ்டப்படுத்துறோங்கிற உணர்வு கூட இல்லாமல் இருக்கிறான்.
ஆனா உங்க தங்கச்சி தங்கச்சி தான் காதல் என்கின்ற பெயரில் எங்க அண்ணனை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறா. என்ன உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு போற? பணக்கார பொண்ணா பார்த்து காதலிச்சது உங்க அண்ணன். பணக்காரியை காதலிக்கும் போது என்னென்ன பிரச்சனை வரும்னு யோசிச்சிருக்கணும். அது இல்லாம இரண்டு பேரும் ஜாலியா ஊரை சுத்திட்டு திரிஞ்சாங்கல்ல. கல்யாணத்துக்கு அப்புறம் ரியல் லைஃப் ஃபேஸ் பண்ணும்போது தானே கஷ்டம்னா என்னன்னு புரியும். ரெண்டு பேர்ல யார் யாரை சுத்தினா என்பது பற்றி பேச நான் வரல இங்க. உண்மையிலேயே ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதையும் எதிர்பார்க்காமல் அவங்களை மட்டுமே விரும்பி இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனையே இல்லை. அவன் தன்னோட மனைவி கஷ்டப்படக்கூடாதுன்னு அத்தனை பிரயாசப்படுறான். ஆனா அதே எண்ணம் அண்ணி மனசுல இல்ல. காதல்னா என்ன? உண்மையான அன்பு. நாம உண்மையா அன்பு வச்சுக்கிறவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கணும். எதிர்பாராமல் அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தா துணை நிக்கணும் கூட. உண்மையான காதல் சேர்ந்து வாழ்வதில் இல்லை, சந்தோஷப்படுத்தி பார்க்கறதுல தான் இருக்கு. அம்மா கிட்ட எவ்வளவோ சொல்லிட்டேன், அவங்கள தனியா போக சொல்லு, நான் உங்களை பாத்துக்கிறேன்னு. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ என்ன பாத்துக்குவே, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஆனா உங்க அண்ணன் பொண்டாட்டியும் கவனிச்சுட்டு வேலைக்கும் போறதுக்குள்ள திண்டாடி போயிடுவான். தான் கஷ்டப்பட்டாலும் அவளை ஒரு வேலை சொல்ல மாட்டான். அவன் அப்படி கஷ்டப்படுறத என்னால தாங்க முடியாது. என்னால முடிஞ்ச வரைக்கும் உதவிட்டு போகிறேன். அதுக்கப்புறம் ஆண்டவன் விட்ட வழின்னு சொல்றாங்க எங்க அம்மா. இந்த அன்புக்கு பெயர் தாங்க காதல். ஆனா இது ஒரு தாய்க்கும் மகனுக்கும் இடையில் இருக்கிறதுனால அதுக்கு பெயர் தாய் பாசம்னு சொல்லிடுறாங்க. எங்க அம்மாவுக்காக யோசிச்சாலும் உங்க பொண்ணும் நல்லா இருக்கணும்னு உங்ககிட்ட வந்து நான் பேசுறேன். இது எங்க அம்மா மேல நான் வச்சிருக்கிற அக்கறை. இப்படி அன்புக்கு விதவிதமாக பெயர் சொல்லிவிடலாம். ஆனா இப்ப எல்லாம் அழகுக்கும் பணத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்துதான் காதலே வருது. தன்னோட குடும்பம், அம்மா அப்பா தான் வளர்ந்த விதம் இத்தனையும் யோசிச்சு உங்க தங்கச்சி காதலிச்சிருக்கணும். அல்லது காதல் தான் முக்கியம்னு நினைச்சா இது அனைத்தையும் உதறிட்டு கிடைச்ச வாழ்க்கையில சந்தோஷப்பட்டிருக்கணும். அதை விட்டுட்டு காதலை பிளாக் மெயிலா மாத்தி காதலிச்சவனை கஷ்டப்படுத்துவது என்ன நியாயம்? மூச்சு விடாமல் பேசியவளை பார்த்தனர் இருவரும். இந்தா பாருமா, நாங்க எவ்வளவோ சொல்லியும் கேட்காம பிடிவாதமா உங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. மாதாந்திர சம்பளத்தை வச்சு சாப்பிட மட்டும்தான் முடியும், சொகுசாக வாழ முடியாதுன்னு எங்களுக்கும் தெரியும். ஆனா என்ன, நாங்க என்ன பண்ண?
இளரத்தம், காதல் மயக்கம். நாங்க சொன்னது அப்ப புரியல, இப்ப கஷ்டப்படும் போது தெரியுது. உன்னை தூது விட்டுட்டு இருக்கிறா. இல்லைங்க, அண்ணி அண்ணனுக்கு தெரியாது. நானா தான் வந்தேன். சொல்லப்போனா அண்ணிக்காக மட்டும் வந்தேன்னு சொல்ல முடியாது, எங்க அம்மாவுக்காகவும் தான் வந்தேன். அவள் முடிக்கும் முன் வளர்மதி குறுக்கே புகுந்தாள். ஓ, உங்க அம்மா கஷ்டப்படுறாங்கன்னு வந்திருக்க, ஆனா சாமர்த்தியமா எங்க வீட்டு பொண்ணு மேல பாசமா இருக்கிற மாதிரி எங்க கிட்ட நடிக்கிற நீ என்றாள் எகத்தாளமாக. எனக்கு நடிக்க தெரியாது. உங்க பொண்ணு காதலிச்சது தப்பில்லை. காதலிச்சா பின் விளைவுகளை தாங்குவதற்கும் தைரியம் இருக்கணும். இல்லைன்னா காதலிக்கவே கூடாது. ஆனா அதெல்லாம் இந்த காலத்துல யாருக்கு புரியுது? காதலும் வேணும், சௌகரியங்களும் வேணும். அதுக்காக யாரை வேணா கஷ்டப்படுத்தலாம். அண்ணனுக்காக அம்மா கஷ்டப்படுறாங்க. இந்த பிரச்சனை தீர ஒரே வழி உங்க பொண்ணை உங்களோட சேர்த்து கொள்வதுதான் அப்படின்னு நினைச்சது நான் தான். சரி, உங்ககிட்ட சொல்லி பார்ப்போம், உங்க மனசு மாறிடுச்சுன்னா அன்னைக்கும் சந்தோஷம் தானே என்றார். எங்க பொண்ணு எங்களோட சேர்ந்து கொள்வதில் எங்களுக்கும் சந்தோஷம்தான். ஆனா ஒரே பிரச்சனை நீயும் உங்க அம்மாவும் தான் என்று அவர்களை புரியாமல் பார்த்தார். அவங்கள தனி கொடுத்தனம் வச்சா நீங்க அடிக்கடி வந்து தொந்தரவு கொடுப்பீங்க, பணம் வேணும்னு கேட்பீங்க என்றவளை கோபத்தோடு நோக்கினாள். தேவையில்லை மேடம், எங்க வீட்டுல நானும் தான் வேலைக்கு போறேன், கண்டிப்பா அண்ணன் வீட்டுல வந்து நிக்க மாட்டோம் என்றாள் ரோசத்தோடு. நீ வரமாட்ட, ஆனா உங்க அம்மா என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், எனக்கு உடம்பு சரியில்லைன்னு வந்து நிக்க மாட்டாங்கன்னு என்ன உத்தரவாதம் என்று கேட்டதும் இப்படியும் மனிதர்கள் இருப்பார்களா என்று அவளுக்கு தோன்றியது. கவலைப்படாதீங்க, எத்தனை கஷ்டம் வந்தாலும் பணத்துக்காக உங்க பொண்ணு வீட்டு வாசப்படி நாங்க மிதிக்க மாட்டோம் வெறுப்புடனே பதில் கூறினாள் அஞ்சலி. இதை எப்பவும் நினைவு வச்சுக்கிட்டா நல்லது. இன்னைக்கு எங்க கிட்ட இப்படி சொல்லிட்டு அவங்களை சேர்த்துக்கிட்ட பிறகு நீங்களும் வந்து இருக்கலாம்னு நினைக்கவே கூடாது. பெற்ற அம்மாவுக்கும் தங்கைக்கும் செய்வதை தடுக்கும் மனைவியை தான் பார்த்திருக்கின்றார். அதைவிட ஒரு படி மேலாக தங்கள் சொத்தை மருமகன் மூலமாக மற்றவர்கள் பிடுங்கிக் கொள்வார்களோ என்ற பயத்தில் மருமகனின் பிறந்த வீட்டு உறவுகளையே வெட்டிவிட நினைக்கும் குடும்பத்தாரை இப்பொழுதுதான் பார்க்கின்றாள். நேர்மை, நீதி, நியாயம், அன்பு, பாசம், கருணை, குடும்பம் என்ற உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காமல் இருக்கும் இடத்திலேயே செல்வமும் சேரும் என்ற உண்மை புரிய வேணும்னா எழுதி கொடுத்துடட்டுமா? நக்கலாக கேட்டாள் அஞ்சலி. ரொம்ப நல்லதா போச்சு, கொஞ்சம் பொறு, பத்திரம் கொண்டு வர சொல்றேன் என்ற பாலச்சந்திரன் யாருக்கோ போன் செய்ய அரை மணி நேரத்தில் நூறு ரூபாய் பத்திரம் ரெடியாகி வந்தது. வீம்பும் வெறுப்பும் ஒரு சேர எழ கையெழுத்து போட்டு கொடுத்தாள்.
ஒரு நிமிஷமா, நீ வந்து பேசினது கையெழுத்து போட்டது யாருக்குமே தெரியக்கூடாது. எங்க பொண்ண நாங்களே போய் கூப்பிட்ட மாதிரி இருக்கட்டும் என்றவர்களை பார்த்து இகழ்ச்சியுடன் சிரித்துவிட்டு கிளம்பினார். சொன்ன மாதிரியே இரண்டே நாளில் மகளை வந்து அழைத்து கொண்டு கிளம்பினர். அம்மா, நிவிதா வீட்டுல எங்களை மன்னிச்சு ஏத்துக்கிட்டாங்கம்மா. அவளுக்கு கொஞ்ச நாள் அம்மா வீட்டுல இருக்க ஆசையாக இருக்குதா. நானும் சரின்னு சொல்லிட்டேன். எனக்கும் அங்கே இருந்து ஆபீஸ் பக்கம்தான். நானும் அவ கூடவே தங்கிக்கிறேன். அப்பப்ப உங்களை வந்து பாத்துக்கிறேன் என்று கூறிவிட்டு மகனும் கிளம்பி சென்று விட்டான் அவர்களுடன். நல்ல வேளை இப்பவாவது மனசு மாறி மகள் மருமகனை சேர்த்துக்கிட்டாங்களே, அந்த மட்டும் சந்தோஷம். தன்னிடம் வெகுளியாக கூறிய தாயை பரிதாபமாக பார்த்தாள் அஞ்சலி.